ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர. 1979 வடதேசத்துக்கு பாத யாத்திரையாக பெரியவா கிளம்பிய போது கர்நாடகாவில் ஒரு கிராமத்தில் முகாமிட்டிருந்தார். பெரியவாளுக்கு இயற்கை சூழலில் இருக்கிறதுக்கு ரொம்பவும் பிடிக்கும். அதனால் அங்கே இருந்த ஒரு குளக்கரையில் உட்காந்துட்டு தரிசனம் தந்துட்டு இருந்தார் பக்தர்களுக்கு. மெட்ராஸ்லேருந்து ஒரு பெரிய டாக்டர் தன்னோட குடும்பத்தோட பெரியவாளை தரிசனம் பண்ணுறதுக்காக வந்திருந்தார். அப்போது பெரியவாளை தரிசனம் பண்ண ரெண்டு பிராமண பையன்கள் வந்திருந்தா. குடுமியையும் பூணூலையும் வச்சு தான் அவள் பிராமண பசங்கன்னே சொல்ல முடியும். ஏன்னா அவள் கட்டின்னு இருந்த வேஷ்டியும் மேல் வஸ்திரமும் ரொம்ப அழுக்காக இருந்தது. படிப்பறிவே இல்லாமல் களைச்சு போன முகத்தோட அந்த ரெண்டு பேரும் வந்திருந்தா. அவளை பார்த்ததும் அந்த டாக்டர் முகம் சுளிச்சார். என்ன பசங்க, பெரியவாளை பார்க்க வரச்சே இப்படியா வருது? அட்லீஸ்ட் குளிச்சுட்டு சுத்தமாக வரணுங்கிற பேசிக் நாலேஜ் கூட இல்லையே அப்படின்னு நினைக்கிறார். அந்த ரெண்டு பசங்களும் நேர பெரியவா கிட்ட போய் பெரியவாளுக்கு நமஸ்காரம் பண்ணிட்டு எழுந்தா. அந்த பையன்கள் குளிச்சாளா அழுக்கா இருக்காளாங்கிறதெல்லாம் பெரியவா கண்ணுக்கு தெரியவே இல்லை. அவ கிட்ட இருந்த விலை மதிப்பே இல்லாத ஒன்று தான் பெரியவாளுக்கு தெரிஞ்சுது. அதுக்கு பேர் வேதம். அத்தியாயனம் ஆயிடுத்தா? ஆமாம்னு அந்த பசங்க தலையாட்டினா. ரிக்வேதம் சொல்லுங்கோ. பெரியவா சொன்னது தான் தாமசம். அப்படியே உயரமான மலையிலேருந்து ஹோன்னு கொட்டுற அருவி பிரவாகமாக பெருக்கெடுத்து வந்த மாதிரி ரிக்வேதத்தை கணீர்னு சொல்ல தொடங்கினா. ஆஹா, பெரியவா கண்களை மூடிண்டு ஆனந்தமாக கேட்டுட்டு இருந்தார். கைலாசத்துலையும் ஸ்ரீவைகுண்டத்துலையும் பகவான் எப்படி ஆனந்தமாக வேத பாராயணத்தை கேட்டுன்னு இருப்பாங்கிறத இந்த காட்சி மூலம் நம்ம மனசில் கற்பனை பண்ணி பார்த்துக்கலாம். பெரியவா கொஞ்ச நேரம் கழித்து அவளை ஆசீர்வதிப்பதாக கையமர்த்திய அப்புறம்தான் அவள் வேதம் சொல்கிறத நிறுத்தினா. எங்கேருந்துடா குழந்தைகளா வரேள்? பெரியவாளோட குரல்ல வேதத்து மேலே இருக்கிற காதலும் வேத வித்தியார்த்திகள் மேலே இருக்கிற பிரேமையும் இந்த காலத்துலேயும் தான் சொன்ன மாதிரி வேதத்துலேயும் வேஷத்துலேயும் இருக்கும் குழந்தைகள் கிட்ட பொங்கிய பரிவும் எல்லாமா சேர்ந்து அப்படி ஒரு குழைவு குரல்ல பொங்கி ஒலிச்சுது. அந்த குழந்தைகள் ஏதோ ஒரு கிராமத்தோட பேரை சொன்னா, இங்கேருந்து எத்தனை தூரம்? அநேகமாக 20 மைல் தூரம் இருக்கும் பெரியவா. எப்படிப்பா குழந்தைகளா வந்து? பெரியவாளை பார்க்க நடந்து தான் வந்தோம். திரும்பி எப்படிடா போவேள்? நடந்து தான் போவோம் பெரியவா. என்ன ஒரு பக்தி! பிராமணன் தன் கையில் காசு இல்லாமல் தான் இருக்கணும்னு பெரியவா சொல்கிறத கன கச்சிதமாக பின்பற்றி கையில் காசு இல்லாததுனால அதை ஒரு சாக்காவோ குறையாவோ நினைக்காம மனசு முழுக்க பெரியவாளை எப்படியாவது தரிசனம் பண்ணிடணுங்கிற ஒரே ஆசையில் பாவம் 20 மைல் நடந்தே வந்திருக்கா. அப்போ உடம்பு டயர்டாக இருக்காதா?
அப்போதான் மலர்ந்த ரோஜா புஷ்பம் மாதிரியா இருப்பா? உடம்புல அழுக்கும் துணியில புழுதியும் கலங்கிய முகமுமா ஏன் இருக்காது? போங்கப்பா குழந்தைகளா, போய் முதல்ல ஸ்நானம் பண்ணிட்டு சாப்பிடுங்கோ. அவகிட்ட அன்பொழுக சொல்லிட்டு பாரிஷதர்கிட்ட இவாளை அழைச்சிட்டு போய் ஸ்நானம் பண்ண சொல்லு, வேஷ்டி அங்க வஸ்திரம் புதுசாக ஆளுக்கு 2 குடு, நன்னா வயறார சாப்பாடு போடு அப்படின்னார். சரி பெரியவா. அவ நகர்ந்ததும் மெதுவாக டாக்டர் பக்கம் திரும்பினார் பெரியவா. எப்பவுமே மனுஷாலோட வெளித்தோற்றத்தை வச்சு அவளோட நிஜமான யோக்கியதையை புரிஞ்சிக்காம மனசை குழப்பிக்கப்படாது. டாக்டர் மனசில் நினைச்ச தவறுக்கு பதில் கொடுக்கிற சாக்கில் நம்ம எல்லாருக்கும் ஏற்ற உபதேசமாக சொன்னார். ஆம், உருவு கண்டு எல்லாமே வேண்டும்ங்கிறத நம்ம எல்லாருக்கும் இந்த பதிவின் மூலமாக பெரியவா நமக்கு புரிய வச்சிருக்கார். அவர் பாதார விந்தங்களை வணங்கி வழிபடுவோம். ஹரஹர சங்கர ஜெய் ஜெய் சங்கர. காஞ்சி சங்கர காமகோடி.